ஆசை
கமிட்டியில எங்கடா வச்சாங்க?
அடுத்த ரவுண்டு லாஸ்ட் ரவுண்டாப்பா?
அடுத்த ரவுண்ட் லாஸ்ட் ரவுண்ட் சொல்றாங்க.
ஒரு அதே
அடுத்த ரவுண்ட் லாஸ்ட்.
ஏய், ஒரு ரவுண்ட் இருக்கு, இன்னொரு ரவுண்டு அதுக்குள்ள விடாதுல. பொன்னமராய் ஒரு ரவுண்டு, பொன்னமராயின்னு ஒரு நேம் இருக்கு, அடுத்து சர்லேட்டு ஒரு நேம் இருக்குன்னா அது அறிவிக்கணும்.
பொன்னமராவதி ஒரு நேம் இருக்கு, சருவட்டி ஒரு நேம்.
ரெண்டும் அறிவிச்சதே தெரியும்.
மாற்ற சொல்ற, மாற்ற முடியாது. ரெண்டு டீம் மாற்று அப்படின்ற எங்கிட்டு மாற்று?
மாற்ற முடியாது, விட முடியாது. வாங்க போக முடியாது. ஜூமி நான் குறைக்கவா? ஆ
ரூம் ஏறா வேணாம்டா,
குறைச்சிட்டே
கீழே தெரியாதுடா.
சும்மா
ஜூம் பண்ணி கொடுங்கப்பா எங்களையெல்லாம் நல்லா. என்னப்பா எங்களெல்லாம் நல்லா ஜூம் பண்ணி கொடுங்கப்பா.
ஆ
நாங்களாம் பழைய பிளேயரு.
அப்பா, அது அடுத்த நாள் நான் பார்த்துக்கிறேன்.
அரியூர்பட்டிக்கும் வல்லாளப்பட்டிக்கும் வச்சா அதான் இப்போ மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
நான் பார்க்குறேன் நானே. நீ கூட
என்னது?
அரியூர்பட்டிக்கும் வல்லாளப்பட்டிக்கும் வச்சா ஆரம்பம் அதே மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
எங்கள் ஆப்போசிட் அவர் விட கருப்பாளு.
ஏ
ரெண்டு டீம் நல்ல டீமாக இருக்குது, ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி
வேற டீம் இருக்கா?
ஒரு சருவல் பைய கொடுத்துருக்காங்க.
சரலோட்டிக்கு பையா?
அப்புறம் பொன்னமராய், அண்ணே பொன்னமராய் ஒன்று இருக்கு,
பைய அதை இப்போ போட்டு விட போகிறாங்க.
அப்புறம் எப்படி ஒரு இது இல்லையே.
பொன்னமராய் ஒன்று இருக்கு.
இதுக்கு அடுத்த ஆட வேண்டிய அணி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு சின்ன மாற்றம் உங்களை அறிவிப்பான் எந்தெந்த டீம்.
பொன்னமராவதி ஒன்று, அப்புறம் சருவல் ஒன்று.
ம்
யாரு? கிச்சனா? கிச்சனா? ஏய் வாப்பா, என்னப்பா நீனு? யாருப்பா அது? வாப்பா, டீ வாங்கி கொடுப்பா.
நைட்டு 50 டீம்
இல்ல நீ வந்து வந்து கேளுப்பா, வந்து வாங்கி கொடுத்துட்டு பாருப்பா யாருன்னு.
ஏப்பா நான் நல்லா பிடிச்சி
என்ன முரளி என்ன தானே?
ஆமாப்பா, வாப்பா கருப்பா, அப்பதான் கடிச்சிருக்க. வாப்பா வாப்பா வாப்பா. ஆனே ஆமா.
இப்பதான் கல்யாணம் பண்ணேன்.
வராரா?
முடி யாரு?
அண்ணே, இந்த லைனுக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்குங்க.
வரலையே.
ஜி சிவமணி பாய் போட்டுங்க. சிவமணி போடு.
ஹலோ,
இந்த வீடியோ போட்டு
அண்ணே, கையில் வச்சுருக்க பேரை.
படிக்க போகிறாங்க.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 1-1. உச்சரிச்சன்பட்டி 1, வல்லளாபட்டி 1.
போனா இந்த ரவுண்டு
இந்தரு டேய் இந்தரு எங்கால போய் என்ன போய் முரளி வீட்டில் முரளி எடுத்து
நே
எப்பயா
தேர்ட் ரைட்.
நே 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 Score 2-2 சொல்லுனே.
உச்சரிச்சன்பட்டி அணியினருக்கு third raid.
இந்த கூட்டியாட்டா அங்கே நிற்கிற ஒரு கப்பு கிடையாது, போக கப்பு கிடையாது. மொட்டை போனடி போனடி
ஸ்கோர் ரெண்டு.
என்ன கிடையாது பாப்போம்.
Second raid, second raid.
யாரு? முருகனே.
சிரிக்கிறான் பாரு போறான்.
முடி வைக்கிருக்கான்.
பார்த்தானே பார்க்க உடனே பார்க்க
மைக்குல்லா வேலை செய்யுது, மைக்குல்லா வேலை செய்யுது. இல்லையா
பார்க்கல என்ன
வேற அண்ணன்டா குல்லா கொண்டாப்பாங்க அதுல என்ன கெட்டப்லாம் மாட்டின மாதிரி இருக்கு.
ஸ்கோர் சொல்லிட்டியானே? அங்கே
முடி வைக்கிருக்கா?
கோயிலுக்கு போயிட்டு வரேன். எடுக்க மாட்டேன் செல்ல.
பார்த்துட்டு பார்த்துட்டு கட் பண்ணுறேன் மாதிரி சைலண்டில் போகிறேன்.
எங்கேயாச்சும் அடிக்க இல்லை, பார்த்தானே அடிப்பேன் அப்படின்னு தெரியாதா?
இல்லை, போதும் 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 போதும்.
நம்பர் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி.
உச்சத்தான்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு 2 or die.
நீ அடிச்சு விடு. ஏய் எடு, நீ அண்ணே வாடா, அவனை அப்பதே பார்த்துட்டேன்டா, இங்க வாடா.
ஒரு வெற்றி புள்ளி.
பார்க்கலாமா? மேலே பட்டுருச்சு.
ஏன் நம்பர் எடுக்க மாட்டேன்.
எங்கேருந்து அடிக்கிறாரு?
முரளி வாப்பா, வாடா வாடா வாடா, சும்மா வாடா.
அண்ணே அவன்ட ரியா இவரா இப்பதே வாரேன். அவளை பிடிச்சி விட்டாயா?
முரளி உங்களுக்கு இல்லையாப்பா?
உங்களுக்கு தான்
தூங்கிட்டேன்.
வீட்டில் ஒரு
பாலை வீட்டில் போய் குடியாங்களா? சரி, ஒரு ஆள் சீக்க ஒரு ஆளை வா.
தூங்க வர்றதில்லை.
ஏ பார்த்துக்கிட்டே இருந்தாடா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. போனை பார்த்துட்டு இப்படி அமுக்கிட்டு வச்ச பத்தியா? எந்த கோயிலுக்கு மச்சான்? ஏன்டா ஒரு போன் அடிச்சு சொன்னானடா. ஏன்னா உங்களால இப்படி தொடையில
வல்லாளப்பட்டி அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் உச்சத்தான்பட்டி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
முரளி
ஜெயிச்சுட்டேன் இல்லை அப்போ நேற்று அதான் நேற்று போக ரவுண்டு திருவாரூர் அப்படியே தான் நம்ம ஆடலாம், அடிச்சு இல்லை முடிக்கலாம் இல்லை இல்லை சீரியனே நான் சரி டிசன்னு விளாண்டு ஒரு அப்பத்தி
அங்கதான்
நீ நைட்டு போமாண்ணே 52 கிலோ கமிட்டிக்கு.
கமிட்டிக்கு 20,000 இங்கே 20,000 கமிட்டிக்கு நம்ம தான்.
ஆமா, இங்க 55 தான் இருப்பாங்க.
இங்கே அனியா கமிட்டியில்
கமிட்டி திருப்பணமே எங்கள் கமிட்டி தான், எங்கள் ஏரியா.
திருப்பணம் எங்கே கமிட்டி
ஏன்டா போனை பார்த்துட்டு
இதற்கு அடுத்தாற் போல் ஆட வேண்டிய அணியினர் அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியூர்பட்டி அணியினரும் சாணிப்பட்டி அணியினரும் உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
ஏண்டா டேய், உங்கால ஏடா பயங்கரமா நிக்கிறேன் ஜர்க்கின் எல்லாம்.
வல்லாளப்பட்டி 4 வெற்றி புள்ளிகள், உச்சத்தான்பட்டி 2 வெற்றி புள்ளிகள்.
குல்லா எது எது சரட்டுலையா?
4-5.
சரட்டு
இதற்கு அடுத்தாற் போல் ஆட வேண்டிய அணியினர் அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியூர்பட்டி அணியினரும் அதை எதிர்த்து விளையாடக்கூடிய சாணிப்பட்டி அணியினரும் தங்களை அணியை
இருக்கு.
4-5.
தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறார்கள்.
4-4. 4-5.
ஆணி அடிப்பீங்களா ரெண்டு கிராஸ்
முத்து
ஐயா ஐயா ஊற்றி விண்ணே.
ஐயோ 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 ஊத்திட்டாரே, தண்ணியை தெளிச்சு ஊத்தி பாருங்க. பாவனே காலையில பத்தி
தண்ணி மண்ணள்ளி போட சொன்னேன்.
பாவனே.
அண்ணே மண்ணள்ளி போட சொன்னேன்.
அண்ணே வல்லளாபட்டி 5, உச்சச்சான்பட்டி 4.
அவர் என்ன வருத்தமா?
ஓய் ஆமாடி, தண்ணி அடிக்க மாட்டாங்க.
இதற்கு அடுத்தாற் போல ஆட வேண்டிய அணியினர் அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியப்பட்டி அணியினரும் அதை எதிர்த்து விளையாடக்கூடிய சாணிப்பட்டி அணியினரும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதற்கு அடுத்தாற் போல ஆட வேண்டிய அணியினர் SVP sports club Sarungulapatti அணியினரும் பொன்னமராவதி அணியினரும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறார்கள்.
மூணாவது
என்ட்ரன்ஸ் யார் கொடுக்கல, யார் கொடுத்தா தெரியாம போச்சு. யாரு கொடுத்தது கொடுக்கலன்னு கணக்கு தெரியுது.
ஸ்கோர் சொல்லிக்கணும் 5-5ன்னு.
ஸ்கோர் சொல்லு, ஸ்கோர் சொல்லிடுறேன். 5-5 5-5.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி. வல்லாளப்பட்டி 5 வெற்றி புள்ளிகளையும் உச்சச்சான்பட்டி 5 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
அண்ணே 52 கிலோ சம்திங் 20,000.
ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடங்கள்.
56 வைக்கிறாராம்.
இதற்கு அடுத்தாற் போல் ஆட வேண்டிய அணியினர் அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியப்பட்டி அணியினரும் அதை எதிர்த்து விளையாடக்கூடிய சாணிப்பட்டி அணியினரும் தங்கள் அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறார்கள்.
50,000.
அதற்கு அடுத்தாற் போல் ஆட வேண்டிய அணியினர் SVP sports club Sarungulapatti அணியினரும்
சாணி சரி போடு.
பொன்னமராவதி அணியினரும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறார்கள்.
பண்ண முடியாது, தப்பா இருக்கும்.
கடைசி 3 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடங்கள்.
சாப்பிட்டா
வல்லாளப்பட்டி 5 வெற்றி புள்ளிகளையும் உச்சத்தான்பட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். ஒரு புள்ளி முன்னிலையில் உச்சத்தான்பட்டி அணியினர். தேர்ட் ரைட் உச்சத்தான்பட்டி அணியினருக்கு third raid. Do or die. Only one can set up. Uchathanpatti அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் வல்லாளப்பட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். ஒரு புள்ளி முன்னிலையில் உச்சத்தான்பட்டி. இதற்கு அடுத்தாற்போல் ஆட வேண்டிய அணியினர் அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியர்பட்டி அணியினரும் அதை எதிர்த்து விளையாடக்கூடிய சாணிப்பட்டி அணியினரும் தங்கள் அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதற்கு அடுத்தாற்போல் ஆட வேண்டிய அணியினர் SVP sports club Sarulapatti அணியினரும் தெக்கூர் ஸ்ரீ ஒய்யத்தால் கபடி குழு ஒய்யத்தால் பொன்னமராவதி அணியினரும் தங்கள் அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அண்ணே, ரவுண்டு முடிஞ்ச உடனே வந்துருங்க. அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியர்பட்டி அணியினரும் அதை எதிர்த்து விளையாடக்கூடிய சாணிப்பட்டி அணியினரும் இந்த ரவுண்டு முடிஞ்ச அடுத்த செகண்டே வந்துருங்க. லேட் பண்ணாதீங்க, அப்புறம் டயத்தை கம்மி பண்ணிடுவோம். கொஞ்சம் வேகமா வாங்க. அண்ணே, அறிவிச்ச ரெண்டு அணியே ரெடியா இருந்துங்கண்ணே. கையில வச்சுங்க, பிளேயர் கையில வச்சுங்க. வல்லாளப்பட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் உச்சத்தான்பட்டி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
அண்ணே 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 ஸ்டாண்ட் அண்ணே, ஸ்டாண்டை தட்டி விடுறியா? நீ கீழே படுத்துங்க, ஸ்டாண்டை தட்டி விட்றாதியா.
அறுபத்தி ரெண்டு டீமும் ரெடியா இருந்துங்க. இதற்கு அடுத்தாற் போல ஆட வேண்டிய அதிரடி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியப்பட்டி அணியினரும் அதை எதிர்த்து விளையாடக்கூடிய சாணிப்பட்டி அணியினரும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதற்கு அடுத்தாற் போல் ஆட வேண்டிய அணியினர் எஸ்சிபி ஸ்போர்ட்ஸ் கிளப் சருகுலவட்டி அணியினரும் அதை எதிர்த்து விளையாடக்கூடிய தெற்கூர் ஸ்ரீ உய்யத்தாள் கபடி குழு உய்யத்தாள் புனமாரி
அண்ணே டைமர் பார்த்துங்க, டைமர் அடிங்க, டைம் பார்த்துங்க.
யார் நீ போய் சொல்றேன்.
அணியினரும் தங்கள் அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தங்களுக்காக
எத்தனை சொல்லிருக்கு லாஸ்ட்டு?
லாஸ்ட் ரெண்டு
ரெண்டு சொல்லிருக்கியா?
சொல்ல புரியல.
இங்க எத்தனை டீம் இருக்கு?
ரெண்டு ரவுண்டு தான்டா இருந்துச்சு, இப்போ என்னமோ பண்ணியிருக்காடா என்னன்னு தெரியலடா.
அந்த ரவுண்டு பைசன்ஸா
இந்த ரவுண்டா அந்த ரவுண்டா தெரியல.
இந்த ரவுண்டா? ஐயா சாணிக்குட்டி இல்லையா? அது
ஈஸியாக இருப்பா பையன் கொஞ்சம்.
ரெண்டு சொல்லிட்டாரு.
வல்லளாபட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளிகள், உச்சத்தான்பட்டி 8 வெற்றி புள்ளிகள், வல்லளாபட்டி 6 வெற்றி புள்ளிகள்.
இதான் அவனுக்கு கொடுப்பேன். தேர்ட்
தேர்ட்
டைமர் தேர்டு. ஆ போய் கொடுத்துரு அடுத்த
தேர்ட் ரைட்
போய் கொடுத்துரு.
உச்சத்தான்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
கிடா வரும், கிடா வரத்தாதே கிடா ஓடாத.
கடைசி ஒரு நிமிடம்.
தேர்ட் ரைட் தேர்ட்
தேர்ட் ரைட். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 8-8.
அவனுக்கு இப்ப தேர்ட் ரைடு.
இப்போ தேர்ட் லாஸ்ட் எடு. அவன் ஆள் போன சுட்டுறாப்ப.
வல்லளாபட்டிக்கு third raid 2 or die.
ஆல் ரவுண்ட் அடிக்க
வல்லளாபட்டி அணியினர் 9 வெற்றி புள்ளிகள், உச்சத்தான்பட்டி 8 வெற்றி புள்ளிகள்.
மேட்ச் ஓடுது.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் வல்லளாபட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. உச்சத்தான்பட்டி அணியின் கேப்டன் வாங்க, கமிட்டி வாங்க.